இவர்கள் ஏன் மத்திய அரசை கூப்பிட்டு மத்திய அரசை மகிழ்வித்து மத்திய மத்திய அரசின் காலில் விழுந்து மத்திய அரசை சந்தோஷப்படுத்துவதற்காகவே இந்த நடத்தின நிகழ்ச்சி மாதிரியா இருக்கு. இவர்கள் எப்பவும் பண்ணுவாங்களே, ஒரு அஞ்சு ஸ்டேட்டு முதல்வர்கள், அப்புறம் ராகுல் காந்தி, இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணியிருக்கலாம். அவங்களால பிரயோஜனம் இல்லை. அஞ்சு வருஷமும் இவர்கள் மாட்டாமல் இந்த முப்பதாயிரம் கோடி பற்றி கேள்வி கேட்கக்கூடாது, பல அமைச்சர்களின் பிரச்சனைகள் இருக்குது, போதை மருந்து பிரச்சனைகளை நிறைய இன்னும் தோண்ட ஆரம்பித்தால் பல இடம் வந்து நிற்கும். இதை சமாளிக்கவும் ரெண்டு பேருக்கும் ஒரு தேவை இருக்கிறது. எப்படி ஒரே நாளில் ஒன்றிய அரசு இந்திய அரசு ஆயிடுச்சு? ஒன்றிய அரசுன்னு இது வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க, நேற்று திடீர்னு இந்திய அரசின் அமைச்சர் எப்படி, அது என்ன புதுசா இந்திய அரசின் அமைச்சர்? அப்போ நீங்க எவ்வளவுதான் இறங்குவீங்க? பாஜகவிற்கு அவர்கள் மைனாரிட்டியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இன்னைக்கு ஈஸி டார்கெட்டா எல்லா பிரச்சனைகளையும் கூடி பல கத்திகள் தொங்கும் ஒரு திமுகவா இருக்கு. எப்ப வேணாலும் மிரட்டி தூக்க வேண்டிய நிலைமையில திமுக இருக்கு. ரெண்டு பேருக்குமே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இந்த இந்த விஷயம் நிகழ்வு நடந்தது.
அப்ப ரெண்டு பேருமே கூட்டணி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்றீங்களா? NewsJ நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது solliadi நிகழ்ச்சியில் அதிமுகவிலிருந்து சிடிஆர் நிர்மல்குமார் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
கருணாநிதியோட நாணயம் வெளியீட்டு விழாவில் திமுகவும் பாஜகவும் ரொம்ப நெருக்கமாக இருந்ததை பார்க்க முடிஞ்சது.
ம்
பாஜகவுக்குள்ள திமுக கரைய ஆரம்பிச்சிருச்சா?
இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவே எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்து பல மேடைகளில் மென்ஷன் பண்ணிட்டு வர்றார். திமுகவிற்கும் பாஜகவிற்கும் கள்ள உறவு இருக்குன்னு பல மேடையில் சொல்லிட்டு வர்றார். இதை நீங்கள் இந்த நாடகத்துடைய ட்ரையல் வந்து கவர்னர் மாளிகையில் இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு நடந்த டீ பார்ட்டிலேயே ஆரம்பிச்சிருச்சு. ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து அறிவிக்கிறார், நாங்கள் வந்து கலந்து கொள்ள மாட்டோம், நிராகரிக்கிறோம்னு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அதான் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லா நிகழ்ச்சியிலும் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கெட் அவுட் ரவி, கவர்னர் பதவி தேவையா, கவர்னர் எங்களுக்கு தேவையில்லை, கவர்னரை வெளியேற்றுங்கள், கவர்னர் மாளிகை இன்னும் முற்றுகை போராட்டம், இப்படியெல்லாம் பல நாடகம் பல கூத்து எல்லாம் கிட்டத்தட்ட மூணு வருஷம் தமிழக மக்கள் பார்த்து சலிச்ச விஷயங்கள். அன்னைக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல என்ன முடிவு பண்ணாங்கன்னு தெரியல. இந்த நிகழ்வு கண்டிப்பாக இந்த கருணாநிதி அவர்களுக்கு வெளியிட்ட நாணயம் வந்து இது நார்மலாக ஒரு அரசு நிகழ்வோ இல்லை வந்து ஒரு மத்திய அரசு நிகழ்ச்சியோ கிடையாது. இதை வந்து எந்த ஒரு தனி தனிப்பட்ட ஒரு நிறுவனமோ இல்லை ஒரு பெரிய குழுமமோ இல்லை ஒரு ஒரு தேச தந்தைக்கோ இல்லை ஒரு முக்கியமான ஒரு ஒரு பெரிய ஒரு பாரத ரத்னாவுக்கோ யா அந்த அரசாங்கமோ இல்லை அந்த தனிநபரோ வந்து ஒரு கோரிக்கை விடுக்கலாம் மத்திய அரசுக்கும் ரிசர்வ் வங்கிக்கும். ரிசர்வ் வங்கி அவங்களுடைய கமிட்டி அவங்களுடைய போர்டு மீட்டிங்கில் இதெல்லாம் அப்ரூவ் பண்ணி இதுக்கு முகாந்திரம் இருக்குது இவர்களுக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு அப்ரூவ் பண்ணி அதை வந்து மத்திய அமைச்சரவைக்கு அனுப்பி அந்த காயினை வெளியிடுவாங்க. இது வந்து கௌரவப்படுத்தும் ஒரு நிகழ்வு. இந்த காயினை வெளியிட வர்றது வந்து அவங்க வந்து யாரும் நிகழ்ச்சி வச்சு வெளியிட மாட்டாங்க. இது காயினை அவங்க பிரிண்ட் பண்ணி அவங்க வந்து ரிசர்வ் வங்கி கொடுத்துருவாங்க. இது அந்தந்த யார் அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு அந்த காயின் வந்து அவங்க வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அவங்களும் வாங்கிக்கலாம், பேங்க்லேயும் வாங்கிக்கலாம், எல்லாம் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அவங்க எப்படி வேணாலும் நிகழ்ச்சி நடத்திக்கலாம். புரட்சி தலைவருக்கான நூறு நூறு நூற்றாண்டு விழாவில் இதே மாதிரி காயின் கொடுக்கப்பட்டு அந்த காயினை அப்போது இருந்த முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் வெளியிட்டார். வெளியிட்டு கட்சியின் மூத்த அமைச்சர்கள் எல்லாரும் பெற்றுக்கொண்டார்கள். இது மாதிரியான ஒரு நிகழ்வு கட்சி அனைவரும் சேர்ந்து கொண்டாட வேண்டிய நிகழ்வு. இதுல தேவையில்லாமல் இவர்கள் ஏன் மத்திய அரசை கூப்பிட்டு மத்திய அரசை மகிழ்வித்து மத்திய மத்திய அரசின் காலில் விழுந்து மத்திய அரசை சந்தோஷப்படுத்துவதற்காகவே இந்த நடத்தின நிகழ்ச்சி மாதிரியா இருக்கு. இதில்
இல்லை, நீங்க சொன்ன மாதிரி திமுகவும் பாஜகவும் வெளிப்படையாவே அவங்க விமர்சனம் பண்ணிட்டு தான் வந்தாங்க. கருணாநிதியை ராஜ்நாத் சிங் புகழ்ந்து பேசுறதாகட்டும், இல்லை இங்க சென்னையில வந்து நாணயம் வெளியிடுறதாகட்டும், இதெல்லாம் எதை காட்டுது?
இல்லை ரெண்டு பேருக்குமே தேவைகள் இருக்கு. இப்போ போன வருஷம் வரைக்கும், அதாவது இப்போ பிரச்சாரத்திற்கு வந்த பிரதமர் என்ன சொன்னார்? நாங்கள் வந்து திமுகவை அழித்து விடுவோம். இந்த வார்த்தையை தெளிவாக பிரதமர் சொன்னார். நாங்கள் அழித்து விடுவோம், முடித்து விடுவோம், இப்படிலாம் நிறைய சொன்னார். இந்த தேர்தலுக்கு அப்புறம் மத்திய அரசிற்கும் அவர்கள் மைனாரிட்டியாக இருக்கிறார்கள், இருநூத்தி நாற்பதில் இருக்கிறார்கள். அவங்களுக்கு மேலே ரெண்டு கத்தி தொங்குது. ஒன்று வந்து சந்திரபாபு நாயுடு, இன்னொன்று அங்கே நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார்.
ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியாமல் தடுமாறும் நேரத்தில் ஈஸி டார்கெட்டாக ஒன்று வந்து DMK இருக்குது. ஏன்னா நிறைய பிரச்சனைகள், நீங்கள் போதை மருந்து விஷயமா இருக்கட்டும், இல்லை இப்போ இடியில் மணல் கடத்தலில் வந்த ரைடாக இருக்கட்டும், எல்லா அமைச்சர்களுக்கும் ஏதாவது ஒரு கேஸில் மாட்டி அவர்கள் எல்லாரும் தண்டனை பெறக்கூடிய நிலையில இருக்காங்க. ஏற்கனவே ஒரு அமைச்சர் புழல் சிறையில் இருக்கிறார், இப்போ ரிசைன் பண்ணிட்டார். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த அவங்களுடைய ஒரு முன்னாள் நிதி அமைச்சர் வந்து சொல்றார், எங்களுடைய முதல்வரும் அவர் குடும்பமும் முப்பதாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்காங்கன்னு ஒரு ஆடியோ வந்தது. அந்த ஆடியோவுடைய உண்மைத்தன்மை எல்லாரும் தெரியணும்னு ஆசைப்படுறோம். அவர் தான் பேசினாரா, நீங்க கேஸ் போடுங்க. இல்லை அவர் தான் இதை சொன்னாரா, ஏன் சொன்னாரு? இப்போ அவர் சொல்லலையா, யார் இந்த ஆடியோ? சாதாரண குற்றச்சாட்டு இல்லை. முப்பதாயிரம் கோடிங்கிறது கிட்டத்தட்ட தமிழக மன மக்களுடைய மொத்த வரி பணத்தில் ஒரு பெரும் சதவீதம். இதை ஒரு குடும்பம் கொள்ளையடிச்சது, ஒரு குடும்பம் சாப்பிட்டது அப்படின்னு ஒரு முன்னாள் இப்ப ஐடி மினிஸ்டர் உங்களுடைய நிதி அமைச்சராக இருக்கும் பொழுது அவர் சொல்றாரு. அப்ப இதுக்கு யாரு காரணம்? இப்ப இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கே இவ்வளவு, இப்போ ஒரு நிதி அமைச்சரே முப்பதாயிரம் கோடின்னு சொல்றப்ப மத்திய அரசுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கும்? இவங்க எங்க பணம் பணம் பார்க் பண்ணி வச்சிருக்காங்க, இவங்க என்ன வச்சிருக்காங்க, இடி இருக்கு, ஐடி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ அதெல்லாம் சேர்த்து ரெண்டு பேருக்குமே மியூச்சுவலாக தேவை இருக்கிறது. அவர்கள் மைனாரிட்டியிலிருந்து தப்பிக்கவும், நாளைக்கு நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ ஏதாவது க பிரச்சனை பண்ணிட்டா சமாளிக்கவும், இவர்கள் வந்து இவர்களுடைய பிரச்சனையை சமாளிச்சுக்கிறவும் ரெண்டு பேருக்குமே மியூச்சுவல் தேவை இருக்கு. அதனால் ரெண்டு பேருமே இணைஞ்சு இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க.
ஆனா ராஜ்நாத் சிங்கை அழைச்சதுல எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இல்லை அப்படின்னு இணையமைச்சர் எல் முருகன் சொல்லியிருக்கிறாரு.
இதுல அரசியல் இல்லாமல் என்ன இருக்கும்? இப்போ இன்னைக்கு காலையில இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். அதாவது எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுக்கு பதில் சொல்றதா, அதாவது என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து மத்திய அரசு நடத்தும் ஒரு நிகழ்ச்சி. எவ்வளவு ஒரு அப்பட்டமான பொய்யே சொல்றாரு. மத்திய அரசு நகர நடத்துகிற நிகழ்ச்சி, இதுல நாங்கள் வந்து எப்படி ராகுல் காந்தியை கூப்பிட முடியும்னு? கிடையவே கிடையாது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது, இதற்கு இன்விடேஷன் அனுப்பிச்சது இங்க இருக்கிற சீஃப் செக்ரட்டரியா இருந்த சிவதாஸ் மேனன் அவர்கள். அதற்கப்புறம் இந்த நிகழ்ச்சியில் எல்லா அஜெண்டாலேருந்து என்ன பண்ணணும் எல்லாமே பண்ணது. இன்னைக்கு காலையில திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து அவருடைய ட்விட்டர்லையும் ப்ரெஸ் ரிலீஸ் என்ன சொல்லியிருக்காரு, என்னை அழைத்தமைக்கு நன்றி, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது தமிழக அரசுன்னு சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசு அவர்களாகவே இந்த நூற்றாண்டு விழாவில் ஒரு பகுதியாக, க கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவின் ஒரு பகுதியாக ஏற்பாடு செய்த விழாவை தவிர இதற்கும் மத்திய அரசுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இவர்கள் எப்பவும் பண்ணுவாங்களே, ஒரு அஞ்சு ஸ்டேட்டு முதல்வர்கள், அப்புறம் ராகுல் காந்தி, இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணியிருக்கலாம். அவங்களால பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அடுத்த அஞ்சு வருஷம் இருக்கு. அந்த அஞ்சு வருஷம் மத்திய அரசு இருக்கு. அந்த அஞ்சு வருஷமும் இவர்கள் மாட்டாமல் இந்த முப்பதாயிரம் கோடி பற்றி கேள்வி கேட்கக்கூடாது. பல அமைச்சர்களின் பிரச்சனைகள் இருக்குது. போதை மருந்து பிரச்சனைகளை நிறைய இன்னும் தோண்ட ஆரம்பித்தால் பல இடம் வந்து நிற்கும். ஏற்கனவே மணல் விஷயத்துல கிட்டத்தட்ட பன்னெண்டு கலெக்டர்களை சம்மன் அனுப்பிச்சு அந்த விசாரணை பாதியிலே நிற்கிது இடியில். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இவரை இந்த இந்த சம்மனுக்கெல்லாம் பதில் அனுப்புறதுக்கே வந்து முதல்வருக்கு போதுமான நேரம் இருக்கும். இதை சமாளிக்கவும் ரெண்டு பேருக்கும் ஒரு தேவை இருக்கிறது. இது ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு. இதற்கு வந்து கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷ போட்ட நாடகம் வந்து இன்னைக்கு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு.
சரி, தமிழக அரசு அழைப்பு விடுத்ததாவே இருக்கட்டும். ராஜ்நாத் சிங் வந்து கருணாநிதியோட நினைவிடத்துல போய் மலர் தூவி மரியாதை பண்ணியிருக்காரு. இது எந்த ஒரு பிஜேபி லீடரும் பண்ணாத ஒரு ஸ்டாண்ட் இல்லையா?
இது எல்லாமே தேவையில்லாத, எல்லாமே அரசியல் நிகழ்வு தான். இது எதுவுமே அஃபிஷியலாக புரோட்டோக்காலே இல்லை. இப்போ நீங்கள் அங்கே அண்ணாமலையே வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து புரோட்டோக்காலில் அஃபிஷியல் நிகழ்வுகளில் எதுக்கு இப்போ அஃபிஷியல் நிகழ்வு எப்படி நடக்கும்? நேராக வருவாங்க, அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, முடிப்பாங்க. யார் ஏற்பாடு செய்கிறார்களோ அவர்கள் தான் அனைத்தையும் பார்த்து கொள்வார்கள். இப்போ தமிழக அரசு ஏற்பாடு செய்ததுனால சீஃப் செக்ரட்டரி இருந்தார். சீஃப் செக்ரட்டரி தான் எல்லாருக்கும் எல்லாரையும் ரிசீவ் பண்ணார். அவர் தான் எல்லாருக்கும் சால்வு கொடுத்தார், மலர் கொத்து கொடுத்தார், எல்லாரையும் அனுப்பி வைத்தார். முடிஞ்சது. இது தமிழக அரசுடைய நிகழ்ச்சி. அவங்க நூற்றாண்டு விழாவின் பகுதியாக செஞ்சது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சமாதிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மத்திய அமைச்சர் அவர் ஒரு அஃபிஷியல் நிகழ்ச்சிக்கு போக வேண்டியதில்லை. இன்னொன்று, ஒரு மாநில கட்சியின் இப்போ நீங்கள் அப்போ நீங்கள் அண்ணாமலையை கூப்பிட்டவர்கள் ஏன் கூட்டணி கட்சியை கூப்பிடல? இப்போ உங்களுடைய கூட்டணி கட்சிகளை உங்களுடைய எஸ்டீம்டு பார்ட்னர், பத்து வருஷமாக கூடவே இருக்கிற பார்ட்னர், கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் இருப்பார், தோழர் திருமாவளவன் இருப்பார், பல பேர் இருக்காங்களே. இது வரைக்கும் ஒரு ஒரு இந்த புரோட்டோகால் மிஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலைக்கு ஃபோனில் அழைச்சதான். அதாவது இது வரைக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்றது என்னன்னா, கூட்டணி கட்சி தலைவர்கள் யாருக்குமே திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஃபோனில் அழைச்சதே கிடையாது. ஒன்று அவங்களுடைய மூத்த அமைச்சர்கள், இல்லை தலைமை நிலை செயலாளர்கள், இல்லை யாராவது ஆஃபீஸர்ஸ், இல்லை அவங்களுடைய பிஏக்கள், அவங்க பிஎஸ் ஒன்று, இல்லை செக்ரட்டரி யாராவது தான் கூப்பிடுவாங்க. அவரே இன்னைக்கு அழைச்சாருன்னு திரு அண்ணாமலை வந்து இதை வெளியில சொன்னதில் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நிறைய விஷயங்கள் இவரை காம்ப்ரமைஸ் பண்ணுறதும், இவர்கள் எல்லாம் சேர்ந்து இதை நம்ம சரி பண்ணணும், நமக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இவர்களுக்குள்ள பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இது ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேருடைய மியூச்சுவல் பெனிஃபிட்டுக்காக எடுத்த விஷயங்கள். நிறைய புரோட்டோகால் மிஸ். அந்த சமாதியில் போனதுலேயே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் அவருக்கு அழைப்பு இல்லை, அவராக தான் போய் ஆஜராக இருக்கிறார். ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருக்குமே தேவைகள் இருக்கிறது. DMK ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஒரு மூணு வருஷம் இவரும் ஒரு ஸ்டண்ட் போட்டுட்டு கடைசியில் அந்த தகர டப்பா பூரா திரு கருணாநிதியோடைய வரலாறு புத்தகத்தை தூக்கி சுமக்க போறார் இனி வர்ற காலங்களில் திரு அண்ணாமலை. ஸோ அது மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க பண்ண வேலையெல்லாம் DMK ஃபைல்ஸ் எல்லாம் குப்பை. இவர்கள் கருணாநிதிக்கு எது பேசிட்டு கவர்னருக்கு இவர்கள் எடுத்த ஸ்டண்ட்டு, கவர்னருக்கு எதிராக இவர்கள் பேசியது எல்லாமே இன்னைக்கு குப்பையில் தூக்கி போட வேண்டிய விஷயம்தான். எதையுமே இன்னைக்கு வந்து தமிழக மக்களை ஏமாற்ற மூன்று வருடம் இவர்கள் செய்த ஸ்டண்ட் தான். அது பிஜேபியாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், இல்லை ஸ்டாலினும் திமுகவும் இருக்கட்டும்.
அப்போ ராகுல் காந்தியை அழைக்காம ராஜ்நாத் சிங் அழைச்சது பாஜக கூட திமுக சேரப்போகுது அப்படின்ற வெளிப்பாடு தானா?
கண்டிப்பாக அதோடைய தேவைகள் இருக்கு. ரா ராகுல் காந்தி தேவையில்லை இன்னைக்கு அவர்களுக்கு. ராகுல் காந்தினால் என்ன பிரயோஜனம் இருக்கு? பணம் வர வேண்டிய பணம் அவர்களுக்கு இங்கே வந்துகிட்டு இருக்கு. இது அதுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய இன்னைக்கு மத்திய அரசு கிட்ட தான் அவங்க சப்போர்ட் வேணும். எப்படி ஒரே நாளில் ஒன்றிய அரசு இந்திய அரசு ஆயிடுச்சு? ஒன்றிய அரசுன்னு இது வரைக்கும் பேசிட்டு இருந்தவங்க நேற்று திடீர்னு இந்திய அரசின் அமைச்சர் எப்படி, அது என்ன புதுசாக இந்திய அரசின் அமைச்சர்? அப்போ நீங்கள் எவ்வளோதான் இறங்குவீங்க? உங்களுடைய ஸ்டாண்டில் நீங்களே இறங்கி கீழே போய் புதுசாக இந்திய அரசுன்னு ஆரம்பிச்சிருக்கீங்க. இது எல்லாத்தையும் பார்த்தீர்கள் என்றால் அதானி வந்ததுக்கு அப்புறம், அதானி வந்து திடீர்னு வந்தார் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரங்களுக்கு முன்னால். ஒரு மாபெரும் ஒரு பெரிய தொழில் நிறுவனத்தின் தலைவர் வருகிறார். அவர் வந்தால் அவருடைய அஜெண்டா ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகணும். எங்கே போகிறார், யாரை மீட் பண்ணார், சிஎம் மீட் பண்ணார். சிஎம் மீட் பண்ண படங்கள் வெளியாகலை, ப்ரெஸ் ரிலீஸ் வரலை. ஏன்னா அஃபிஷியல் மீட்டில் ப்ரெஸ் ரிலீஸ் வரணும், வரலை. எங்கே உட்காந்தார், எங்கே பேசினார், யாரை சந்தித்தார், யார் கூட டின்னர் போனார், நிறைய பத்திரிகையில் ஒவ்வொரு அவருடைய மருமகனுடன் பேசினார், டின்னர் ஈசிஆரில் எங்கேயோ சென்றார். இப்படி நிறைய சஸ்பீசியஸ் நியூஸ் வந்தது தவிர ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் இந்த இந்த எல்லா மர்மங்களையும் அடைக்கிறதுக்கு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் இல்லை. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷனில் கவர்னர் மாளிகைக்கு இவர்கள் சென்ற விஷயமா இருக்கட்டும், எல்லா இடத்திலும் லைட்டராக, அதாவது மத்திய அரசை எங்கேயும் எதிர்க்காமல் காங்கிரஸ்லேருந்து ஒவ்வொரு இடத்திலும் விலகி வந்திருக்கிறார்கள். இது எல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களில் இவர்கள் வந்து மத்திய அரசின் தயவை நாடுவதற்கும் அதே நேரத்தில் பாஜகவிற்கு அவர்கள் மைனாரிட்டியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இன்னைக்கு ஈஸி டார்கெட்டாக எல்லா பிரச்சனைகளையும் கூடி பல கத்திகள் தொங்கும் ஒரு திமுகவாக இருக்குது. எப்போ வேணாலும் மிரட்டி தூக்க வேண்டிய நிலைமையில திமுக இருக்குது. ரெண்டு பேருக்குமே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு தான் இந்த இந்த விஷயம் நிகழ்வு நடந்திருக்கு.
அப்ப ரெண்டு பேருமே கூட்டணி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
ஆல்ரெடி வச்சுட்டாங்க, ரெண்டு பேருமே கூட்டாக தான் இருக்காங்க. இதுல எந்த விஷயத்துமே இல்லையே. அவங்க சொன்ன விஷயம், அதாவது இது மத்திய அரசு நிகழ்ச்சி கிடையாது, இது மாநில அரசு நிகழ்ச்சி. இது மாநில அரசு இதுவரைக்கும் நடத்த நிகழ்ச்சிகள்ல யா ஏதாவது ஒரு இடத்துல பாஜகவை அழைத்திருக்கிறார்களா? இல்லை. எதுவுமே இல்லாமல் நே- நேற்று வரை எதிரியாக காட்டப்பட்ட ஒரு அண்ணாமலையும் ஸ்டாலின் அவர்களும் ஏன் இவ்வளவு தூரம் கை குலுக்கி வைக்கணும்?
இல்ல, ஏற்கனவே கேலோ இந்தியா, செஸ் ஒலிம்பியாட் இதிலெல்லாம் பிரதமர் கலந்துக்கிட்டார்ல, அது மாதிரி ஒரு நிகழ்வா இதை பார்க்க முடியாதா?
பிரதமர் அதாவது பிரதமர் கலந்துக்கிறது வேற, அதாவது கேலோ இந்தியா மாதிரி திட்டங்கள், ஏர்போர்ட் நிகழ்ச்சிகள், ஏதாவது திட்டங்களை துவங்கி வைக்கிற நிகழ்ச்சிகளுக்கு கலந்துக்கிறது வேற.
கருணாநிதி அவர்களின் புகழ் பாடுவதற்காக வெளியிடும் காயினை வெளியிட ஒரு மத்திய அரசு வந்து இதுவரைக்கும் உங்களுடைய அரசியல் எதிரியாக காட்டப்படும். இதே நேரத்தில் நாளைக்கு வந்து நேரு அவர்களுக்கோ இல்லை இந்திரா காந்தி அவர்களுக்கோ ராஜீவ்காந்தி அவர்களுக்கோ ஒரு காயின் வெளியிட்டால் மத்திய அரசு போய் அவர்களுடைய புகழை பாடி வெளியிடுமா? உங்களுடைய அரசியல் எதிரியாக நீங்கள் இவ்வளவு நாள் காட்டிக் கொண்டிருக்கும் ஒரு நபரை பற்றி புகழ்ந்து பேசி எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவியேஷன் கொடுத்து நீங்கள் வந்து அவர்களை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நிகழ்வில் மத்திய அரசு கலந்து கொண்டால் அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ அது நீங்கள் இது வரைக்கும் பேசின எல்லாமே வந்து அங்கே மறைந்துவிடும். இதற்கப்புறம் நீங்கள் வந்து நாங்கள் கருணாநிதி அவர்களை எதிர்த்து பேச மாட்டோம்னு ஒரு ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. இதே இவர்களும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் வந்து பிஜேபி எதிர்த்துட்டு வந்தோம்னு சொன்னவங்க இனிமேலும் எதிர்த்து பேச மாட்டார்கள்.
ஏன்னா இவ்வளோ நாள் மறைவாக தான் பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம்
இப்போ திடீர்னு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக ஏதாவது ஒரு புள்ளி இருக்கும் இல்லையா?
இல்லை, வர்ற தேர்தல் தான். இனி வந்து அடுத்த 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 கட்டங்களில் பார்லிமெண்ட்டில் ஏதாவது ஒரு பெரிய சட்டங்கள் பாஸ் பண்ணப்படும். இப்போ ஏற்கனவே சொல்லிட்டாங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடு நிறைய சட்டங்கள் கொண்டு வர போகிறாங்க. இவர்கள் ஆதரிக்கவில்லை என்றாலும் அட்லீஸ்ட் வெளிநடப்பு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. திமுக ஆதரிக்கவில்லை என்றாலும் வெளிநடப்பு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் நீங்கள் கூட்டணி கட்சிக்கு வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இதில் நடக்கலாம். இனிமேல் ஓப்பனாக ஒவ்வொரு இடத்துலையும் அவர்கள் சப்போர்ட் பண்ணப்படுவாங்க. பார்லிமெண்ட்ல அவர்களுக்கு தேவையானப்ப எப்போ வெளிநடப்பு பண்ணணும், எப்போ ஆதரிக்கணுன்ற காலை வந்து பிஜேபி எடுக்கும். நீங்கள் எப்போ பிஜேபி ஆதரிக்கணும், எப்போ வெளிநடப்பு பண்ணணும்னு இனி பிஜேபி இன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நிறைய சட்டங்களை கொண்டு வர்றப்ப இனிமேல் தான் அவங்க வந்து அந்த தேவைகள் நேரடியாக இருக்கிறது. ஸோ அதே நேரத்தில் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் வெளிப்படையாக ஒரு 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 மிரட்டவும் தேவைப்படும். கிட்டத்தட்ட முப்பது எம்பிக்கள் இருக்காங்கல்ல இந்த கூட்டணியெல்லாம் சேர்த்து, காங்கிரஸை தவிர்த்து விட்டு. ஸோ அதெல்லாம் சேர்த்து இவர்களுக்கு நல்ல பயனை கொடுக்கும். ஸோ அதனால் இனிமேல் அந்த வெளிப்படையாக அவர்களுடைய ஆதரவு தேவை இருக்கும். அதனால் இந்த இந்த நிகழ்வு இப்போ நடந்திருக்கு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை வழங்கியதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
நேயர்களை மற்றொரு solliadi நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.